தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்று அங்கேத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடி மேய கண்ணனே களை கண்ணியே. தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்று அங்கேத்த
நடுக்கம் தீர்த்தாய்.
மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடி மேய கண்ணனே களை கண்ணியே. மண்ணிடந்து ஏனமாகி மாவலி பலி தொலைப்பான் விண்ணவர் வேண்டச் சென்று வேள்வியில் குறையிறந்தாய். துண்ணன மாற்றார் தம்மை தொலைத்தவர் நாங்கை மேய கண்ணனே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. உருத்தெழு வாலி மார்பில் உருகணை உருவ ஓட்டி கருத்துடை
தம்பிக்கு
இன்பக் கதிர் முறைசரித்து அளித்தாய். பருத்தெழு பலவும் மாவும் பழம் விழுந்து ஒழுகும் நாங்கை கருத்தனே காவலன் தன் பாடியாய் களை கண்ணியே. முனைமுகத்து அரக்கன் மாள முடிகள் பத்தறுத்து வீழ்த்து ஆங்கு அனையவர்க்கு இளையவர்க்கே அரசளித்து அருளினானே. சுனைகளில் கயல்கள் பாய சுரும்புதேர் நுகரும் நாங்கை கனைகழல் காவலந்தன் பாடியாய் களை கண்டியே. படவரசு உச்சிதன் மேல் பாய்ந்து பல் நடங்கள் செய்து மடவரல் மங்கை தன்னை மார்பகத்து இருத்தினானே. தடவரை தங்கும் மாட தகுபுகழ் நாங்கை மேய கடவுளே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. மல்லரை அட்டு மாட கஞ்சனை மலைந்து கொன்று வல்லரசு அவிழ்ந்து வீழ பாரத போர் முடித்தாய். நல்லறன் காவின் நீழல் நரைகமழ் நாங்கை மேய கல்லறன் காவலன் தன் பாடியாய் களை கண்டியே. மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி மாத்தமர் பாகன் பீழ மதகரி மறுப்பொசித்தாய். பூத்தமர் சோலை ஓங்கி புனல் பறந்து ஒழுகும் நாங்கை காத்தனே காவலன் தன் பாடியாய் களை கண்டியே.
ஏவு இளங்கன்னிக்காகி இமையவர் கோனைச் செற்று காவளங்கடிதிருத்து கற்பகம் கொண்டு போந்தாய். பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களை கண்டியே. சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி அந்தமாய் ஆதியாகி அருமறை அவையும் மானாய். மந்தமார் பொழில்கள் தோறும் மடமையில் ஆளும் நாங்கை தந்தமார் காவலந்தன் பாடியாய் களை கண்டியே. மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனை கலியன் சொன்ன பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி கோவிள மன்னர் தாழ குழல் தாமே. மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனை கலியன் சொன்ன பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி கோவிள மன்னர் தாழ குடை நிழல் பொலிவர் தாமே. திருமங்கையாழ்வார் திருவடிகளை சரணம்.